ஏய் அப்பா, என்னம்மா மழை பெய்யுது? மழை துளிய மேல படவும் சில்லுன்னு இருக்கு. இம்புட்டு நாளா வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருந்துச்சு. இம்புட்டு மழை பெய்யவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடடா மழைடா, அட மழைடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா. மாறி மாறி மழை அடிக்க மனசுக்குள்ள கொடை பிடிக்க, கால்கள் நாலாச்சு கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு எதேதோ ஆயாச்சு. மயிலு தோகை போல இவ மழையில் ஆடும் போது, ரயில் பாலம் போல என் மனசு ஆடும் பாரு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. ஆ, என்ன சில்லு என்ன சில்லு குளு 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 குளுன்னு இருக்கு. அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சல் வந்தாலும் மாத்திரை போட்டு சரியாக்குவோமே. எங்கேயும் போனாலும் அங்கே நானும் தானே வருவேனே. ஏய் அப்பா, எம்பிட்டு அழகா இருக்கு. குத்தால அருவியில குளிச்ச மாதிரில குளு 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 குளுன்னு இருக்கு. மழை தண்ணி எப்பயுமே ஜில்லுன்னு தான் இருக்கு. எப்படி உட்காரவும் என்ன சுகமா இருக்கு. ம், தூக்கமே வரும் போல இருக்கு. என் மருமக காரிட்ட எப்ப சொன்னேன் என் துணியெல்லாம் ஊற வச்சிருக்கேன் துவைச்சு போடுன்னு. ம், அவளுக்கு என்ன, அவ பாட்டுக்கு திரிவா. இந்த துணியை துவைச்சாதானே நான் குளிச்சிட்டு மாத்து துணி கட்ட முடியும். ஒத்த ரோசக்காரி இனிமே எப்ப துவைச்சு நான் குளிச்சு மாத்து துணி கட்ட போறேன்? சரி, அது வரைக்கும் இந்த டப்பாவுக்குள்ளேயே உட்கார்ந்து இருப்போம். நல்லா குளு குளுன்னு இருக்குல்ல, குளு குளு குளுன்னு இருக்கு. வெள்ளத்தாயி, அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போடு. எங்க வீட்டு கிழடிக்கு திமிரு அதிகமாத்தே வச்சு போச்சு. எவளாவது கொட்டுற மழையில இப்படி துணியை ஊற வைப்பாளா? எப்படி காயும்? இதுல வேற என்னைய துவைக்க சொல்லுது. இப்பத்தே குளிச்சிட்டு மேக்கப்லாம் போட்டேன், திரும்பியும் மழையில நனைய வச்சிருச்சு கிழட்டு சிறுக்கி. அவ கேட்டி என் புருஷன்ட்ட மாட்டி கொடுக்கும், அவர் தூக்கி போட்டு மிதிப்பாரு. என்னத்துக்கு துவைச்சு தொலைவோம். ஏ எம்மா, எம்புட்டு அழுக்கு. கிழட்டு சிறுக்கி ஒரு மாசம் கட்டியிருப்பா போல இருக்கே. ஏய் எப்பா, எத்தே, துணியை துவைச்சுக்கிட்டே இருக்கேன். ஏய் அப்பா, எம்புட்டு அழுக்கு போகுது. என்னது, என் மாமியாரு வீட்டுக்குள்ள கிடந்து அலறுது? அத்தே, அத்தே, நான் அத்தை மாதிரி இல்லடி, செத்து போய் கிடக்கேடி. ஏடி இந்த பாடு படுத்துறவ? அத்தே, எத்தே, நான் துணியை தானே துவைச்சேன், நீங்க எப்படி வந்தீங்க? அடியே, இந்த மழை குளு குளுன்னு இருக்கவும் இந்த டப்பால தாண்டி உட்கார்ந்து இருந்தேன். என்னைய தூக்கி போட்டு இந்த வெளி வெளுத்து விட்டாளே. எப்பா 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 எப்பா. அத்தே, குறுக்கெலும்பு உடைச்சு விட்டாளே, குறுக்கெலும்பு உடைச்சு விட்டாளே. எம்மா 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 எம்மா. எத்தே, எத்தே, உங்களுக்கு என்னத்தே ஆச்சு, ஏத்தே இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? என்னை கும்மு கும்முன்னு குமுறிப்புட்டு என்னத்தே ஆச்சு நொன்னத்தே ஆச்சுன்னு கேக்குறாளே. எப்ப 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 முடியலையே முடியலையே.
பார்த்த முதல் நாளே, இன்று பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே. ஒரு அலையாய் வந்து என்னை அடித்தாய், ஒரு கடலாய் மாறி என்னை அணைத்தாய், ஒரு பதாகை தாண்டிய உன்முகம் உன்முகம் என்று மறையாதே. ராதுமா, ஏன் பேசாம அமைதியா வார?
ம் ம்
என்ன ராதுமா, நான் இவ்வளவு ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ எதிர் பாட்டு பாடுவேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா இப்படி உம்முன்னு வாரியே.
ம் எங்க அம்மா உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருக்க சொல்லியிருக்காங்க. அதே அமைதியா வாரேன்.
ஏன் ராதுக்குட்டி இவ்வளவு கோவப்படுற? என் வீட்டுக்கு தானே வார, உன்னைய நான் மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன்.
ம் நீங்க தானே எட்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட் எட்டு மணிக்கு தான் வருவீங்க. நான் தானே வீட்டுல இருக்கிற வேலையை மாங்கு மாங்கு மாங்குன்னு பார்க்கணும். இதுல மகாராணி மாதிரி பாத்துக்குருவாங்களா? மகாராணி மாதிரி வேலைக்காரி மாதிரி தானே பாப்பீங்க.
ராதுக்குட்டி, வீடுன்னு இருந்தா வேலை இருக்கத்தானே செய்யும். இந்த வேலைக்கு பயந்துகிட்டே நீ உங்க அம்மா வீட்டுல இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ண வேணாமா ராதுக்குட்டி?
ஓ, நானே கடுப்புல வந்துகிட்டே இருக்கேன். வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு ஓட்டு. ராது குட்டி பேத்த குட்டின்னு.
இவளுக்கு என்னன்னு தெரியலையே. கல்யாணம் ஆன பொண்ணுங்கெல்லாம் புருஷ வீட்டுல தானே இருக்கிறது மகிழ்ச்சி. ஆனா இவங்க அம்மா வீட்லயே இருக்கணும்னு சொல்றா, அது எப்படி சாத்தியமாகும்? சரி, நம்மளும் விட்டு தான் பிடிக்கணும், போக போக மாறிடுவா.
அம்மா எதுவும் ஜூஸ் போட்டு கொண்டு வரவாமா? இல்லடி விஜயா, இப்ப தானே சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும்டி. அப்பன்னா ரூமுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுமா. என்னத்த ரெஸ்ட், என்னத்த எடுக்க? ஏமா பேத்தியா, நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் அம்மாச்சி. என்னது சாப்பிட்டியா? நான் பார்க்கலையேம்மா. அம்மா அவ ஒழுங்காவே சாப்பிட மாட்டாமா, அதான் நான் அவளுக்கு ஊட்டி விட்டுட்டேன். ஓ அப்படியா மக்கா, சரி சரி. இங்க பாரு பேத்தியா குட்டி, நல்லா சாப்பிட்டாத்தே நல்ல பெரிய ஆளா வர முடியும். நல்லா வல்லு வதக்குன்னு சாப்பிடுமா, இந்த வயசுல கல்ல கூட கடிச்சா கரைஞ்சு போயிரும், சரியா? ஆ சரி அம்மாச்சி. சரி விஜயா, மாடியில என் துணிமணி எல்லாம் காய போட்டு வச்சிருக்கேன் பாரு, எடுத்து மடிச்சு கட்ட பைக்குள்ள வைமா. இன்னைக்கு மூன்றரை மணி பஸ்ஸுக்கு நான் கிளம்புறேன். என்னது ஊருக்கு போறீங்களா? என்னம்மா திடுதிப்புன்னு இப்படி சொல்ற? என்னமோ மூணாவது வீட்ல இருக்கிற மாதிரி தான் நான் கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. உன் மக வீட்ல தானே இருக்க, இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்துட்டு போக வேண்டியதானே? ஏட்டி விஜயா, இது டவுன் இடி, டவுன் வாழ்க்கையில நம்மளுக்கு ஒத்து வராது. அம்பிட்டு நேரமே இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது போர் அடிக்குதுடி. டிவி போட்டியவும் செல்லையும் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. நாலு செவத்தையும் சுத்தி சுத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுவே நம்ம ஊர் கிராமம்னா நாலு மனுஷ மக்களை பார்த்து நல்லா பேசி சிரிக்கலாம். அம்மா ஒரு மாசம் வந்து தங்கி இருக்கிறேன் தானே நீ வந்த, ரெண்டு வாரம் தானே ஆகுது, இருமா. ஏட்டி விஜயா சொன்னா புரிஞ்சுக்கடி, எனக்கு இந்த வாழ்க்கையில செட் ஆகாது. வேணும்னா நீ மருமைய பாப்பாவெல்லாம் கூட்டிக்கிட்டு வாடி. அம்மா எனக்கும் வரணும் தாம்மா ஆசை, ஆனா இவங்களுக்கு வேலை இருக்குல்லம்மா, அதான் வர முடியல. ஆமா, உன் புருஷனுக்கு எப்ப பார்த்தாலுமே வேலை இருக்கும், எனக்கு ரெஸ்ட் இருக்குமா? அடியே மூன்றரை மணிக்கு பஸ் வருமா, நாலு மணிக்கு பஸ் வருமா? அம்மா நீ முடிவு பண்ணிட்ட இங்க இருந்து போகணும்னு, உன்னை தடுத்து நிப்பாட்ட முடியாது. நாலு மணிக்கு பசுமா. எம்மா உனக்கு உன் மயன் ஞாபகமோ மருமக ஞாபகமோ வந்துருச்சாமா, அதான் கிளம்புறேன்னு ஒத்த கால்ல நிக்கிறியா? அட போடி எங்கிட்டு, என் பேரன் பேத்திக கண்ணுக்குள்ளேயே நிக்கிறதுகடி, அதத்தையே போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, என்னை தேடிக்கிட்டு கிடக்குங்க. அம்மாச்சி நானும் உங்களை தேடத்தான் செய்வேன், நீங்க இங்க இருக்கவே மாட்டீங்க. எனக்கும் ஆசை இருக்கும்ல நீங்க இங்க இருக்கணும்னு. இருங்க அம்மாச்சி. பாத்தியா குட்டி, இவ்வளவு நாள் இங்க தானே இருந்தேன், உன் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு உனக்கு கதை சொல்லி அந்த கதை சொல்லி இந்த கதை சொல்லி உனக்கு தூங்கலாம் வச்சேன்ல, கொஞ்ச நாள் போயிட்டு வரேம்மா. இங்க பாருடி இந்து, உங்க அம்மாச்சிக்கு பேரன் பேத்திய ஞாபகம் வந்துருச்சு, யார் தட்டாலும் நிக்க மாட்டாங்கடி, போயிட்டு வரட்டும். போடி எங்கிட்டு, கேலி பண்ணிக்கிட்டு இருக்கா. சரிம்மா, சத்த நேரம் இரு, உனக்கு சுட சுட காபி போட்டு கொண்டு வந்து தாரேன், குடிச்சிட்டு கிளம்பு. ஏனாமடி விஜயா, இப்ப தானே மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டேன், தொண்டைக்குழி வரைக்கும் இருக்குடி, நான் ஊர்ல போய் குடிச்சுக்கிறேன் டீ. எம்மா நான் ஒரு கிளாஸ் டீ தாம்மா குடுக்க போறேன், ஒரு அண்டா டீயா குடுக்க போறேன். என்னம்மா வேணாம் சொல்ற? செத்த இருமா, அதான் ஊருக்கு போ சொல்லிட்டேன்ல, குடிச்சிட்டே போ. சரி சரி, போய் போட்டுட்டு வா, போ போ. அம்மாவுக்கு பேரனையும் பேத்தியையும் பார்க்காம இருக்க முடியல போல இருக்கு, அதான் போறேன் போறேன்னு குதிக்கிறாங்க. சரி போயிட்டு வரட்டும். அம்மாச்சி நீங்க மாமாவையும் அத்தையையும் நான் கேட்டேன் சொல்லுங்க. சரி பாத்தியா, கேட்டேன் சொல்றேன். அம்மாச்சி கிட்ட வரியா? ஒரு பத்து நாள் இருந்துட்டு வரலாம். வேணாம் அம்மாச்சி, அம்மா மட்டும் தனியா இருப்பாங்கல்ல, நான் இங்கேயே இருக்கேன். தருணையும் பூமாரியவும் நான் கேட்டேன் சொல்லுங்க. பூமாரிக்காக ஒரு பொம்மை வாங்கி வச்சிருக்கேன், அதை கொடுத்துருங்க அம்மாச்சி. பூமாரி குட்டிக்கு வாங்கி வச்சிருக்கியா பொம்மை? சரிம்மா சரிம்மா, நான் கொடுத்துறேன். இந்த அம்மா டீய குடி. ஏட்டி விஜயா, மருமையை எப்ப வருவாங்க? அம்மா அவங்க ஏழு மணிக்கு மேலதாம்மா வருவாங்க, லேட் ஆகும். ஓ அப்படியா? மருமையனையும் பார்த்துட்டு கிளம்பலாம்னு நினைச்சேன், வர ஏழு மணி ஆகுமா? பாட்டி விஜயா, இந்த குட்டி கால்ல கிடந்த கொலுசு எங்க டீ? அம்மா அது கொஞ்சம் கட்டாயிருச்சுன்னு நான் எடுத்து வச்சிருக்கேம்மா. பாட்டி விஜயா, பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறக்க இருக்கிறதே கொலுசுதே, அதை கழட்டி கழட்டி வச்ச எப்படி டீ? பொம்பளை பிள்ளைகளுக்கு நிற சலங்க போட்டு அழகு பாக்குறத விட்டுவிட்டு கழட்டி வச்சிருக்காளாம். அம்மா இந்த இந்துவுக்கு நான் எத்தனையோ கொலுசு மாத்திட்டேம்மா, எத்தனை கொலுசு வாங்கி போட்டாலும் அத்து அத்து போட்டு போறாமா. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடிதான் ஒரு புது கொலுசு வாங்கி போட்டேன், அதையும் அத்து போட்டு விட்டாமா. ஏட்டி லேசான கொலுசை வாங்கியிருப்ப, நல்ல கெட்டி கொலுசா நிறைய சலங்கையா என் பேத்திக்கு வாங்கி கொடுத்துருக்கானே.
அட போமா, இப்ப விக்கிற விலைவாசிக்கு நரசலங்கு வாங்கி போடுறாங்க. போமாங்கிட்டு எப்படியும் நரசலங்கு வாங்குறதுன்னா இருபதாயிரம் தேவைப்படுமா? அது என்னமோ உண்மைதாண்டி. நகை ரேட்டும் வெள்ளி ரேட்டும் எகிரிக்கிட்டுல போகுது. அந்த காலத்துல எல்லாம் முந்நூறு ரூபாய்க்கு கொலுசு வாங்கி போட்டேன்னா இந்த காலத்துல இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்றாங்க. ஏட்டி, எனக்கு ஒரு ஐடியா டி. என்னம்மா? நீ அந்த அருந்த கொலுசை எடுத்துட்டு வந்து என் கையில குடு. நான் இப்ப ஊருக்கு போறேன்ல, உன் அண்ணன்ட்ட இந்த மாதிரி அறுந்து போச்சு கொலுசு அப்படின்னு சொல்லுவான். உன் அண்ணன்காரன் உன் மேல பாசமா இருக்கிற வேண்டி அவன் அந்த அருந்த கொலுசை போட்டுட்டு உன் மகளுக்கு புது கொலுசே வாங்கி கொடுப்பேன். எம்மா, அண்ணன் என்னமோ என் மேல பாசமா இருக்கத்தாமா செய்யறாங்க. ஆனா அண்ணி விட மாட்டாங்கம்மா. அவ கிடக்க குந்தாணி. அண்ணி கொலுசையெல்லாம் மாத்தி தர விட மாட்டாங்கம்மா. நான் இங்க இருக்கிற பொட்டி கடையில பத்த வச்சு என் மகளுக்கு போட்டுக்கிறேன். அடியே, இங்க உள்ள கடைக்காரங்க எல்லாம் ஏமாத்துக்காரங்க டி. பாதி கொலுசை வெட்டி கூட எடுத்து போடுவாங்க. இந்த கொலுசை உன் அண்ணன் கரண்ட்ட காட்டுறேன்டி. அவன் நல்ல மூடுல இருந்தா புது கொலுசே வாங்கி தருவான். இல்லைன்னா நம்ம எப்பயும் நகை வாங்குவோம்ல டி, அந்த நகை கடைக்காரன்ட்ட கொடுத்து உனக்கு பத்த வச்சு அடுத்தாப்புல வரையில கொண்டு வரேன் டி. ஓ அப்படியாம்மா, நீ சொல்றதும் சரிதே. நம்ம எப்பயும் நகை வாங்குற கடையிலேயே கொடுத்து ஒக்குட்டு கொண்டு வா. சரி டி விஜயா, உட்காந்துருக்க உட்காந்துருக்க லேட் ஆகுது பாரு. இப்ப ஏன் மணி மூன்றரை ஆயிருச்சு. மாடியில துணியை காய போட்டேன்னு சொன்னேன்ல, அதை மடிச்சு கட்டப்பைக்குள்ள வச்சிருடி. அப்படியா, உன் மகள் விட்டு கொலுசையும் ஒரு பர்சுக்குள்ள போட்டு அந்த கட்டப்பைக்குள்ளேயே வை. ஆ சரிம்மா, இந்தா போய் வைக்கிறேன். அம்மாச்சி, அடுத்தாப்புல வரும்போது எனக்கு பிடிச்ச கேக்கு மைசூர் பாக்கு வாங்கிட்டு வரீங்களா? சரி தங்கமே, உனக்கு பிடிச்ச எல்லா பொருளையும் அடுத்தாப்புல வரும்போது அம்மாச்சி வாங்கிட்டு வரேன். அம்மாச்சி ஊருக்கு போன பின்னாடி அம்மாட்ட அடம் பிடிக்க கூடாது, நல்ல பிள்ளையா இருக்கணும் சரியா? ஆ சரி அம்மாச்சி.